கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய பிள்ளைகளை தேவன் மேன்மைப்படுத்த போகிறார். அப்படி வேதத்தில் மேன்மைப்படுத்தின ஒரு மூன்று நபர்களை நாம் பார்ப்போம். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, இந்த கட்டளைகளை, இந்த கற்பனைகளை, இந்த பத்து கட்டளைகளை நீ கை கொண்டு நடக்கும்போது நான் உங்களை பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்றார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம். வசனத்தை ஆண்டவர் கேட்கிறவனும் வசனத்தை அதன்படி கை கொண்டு நடக்கிறவனும் பாக்கியவான் என்று எழுதியிருக்கு. நாம் இது வசனத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, இந்த பத்து கற்பனைகளை கை கொண்டு அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும்போது உங்களை மேன்மைப்படுத்துவார். இரண்டாவதாக ஒன்று நாலு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் பத்திலிருந்து பன்னிரெண்டு வசனம் வரைக்கும் பார்க்கும்போது தாவீதை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். ஏன் அவனை மேன்மைப்படுத்த வேண்டும்? கோலியாத்தை வீழ்த்தி கோலியாத்திட்ட சொல்றான், இன்றைக்கு உன் தலையை வாங்கி ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியில் உள்ள காட்டு மிருகங்களுக்கும் நான் போடும்போது இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில் இருக்க எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி அந்த கோலியாத்தை வீழ்த்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். உலகத்திலே ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அதை எவ்வளோ ஒரு மேன்மை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவன் கர்த்தரை மேன்மைப்படுத்தினான். தாவீதை உயர்ந்த அடைக்கலத்திலே சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தேவன் அவனை ராஜாவாக மாற்றினார். மூன்றாவதாக எஸ்தரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே மொர்தெகாயை தேவன் மேதன் மேன்மைப்படுத்தினார். காரணம், அவன் ராஜாவுடைய அரண்மனையில் ஒரு செக்யூரிட்டி கார்டாக இருந்தான். இருக்கும்போது மற்ற இரண்டு செக்யூரிட்டி கார்டுகளும் அந்த ராஜாவை சதி திட்டம் பண்ணி கொலை பண்ணுவதற்கு அந்த ஒரு சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மொர்தெகாய் போய் என்ன செஞ்சிட்டான், அங்கே ரகசியமாக போய் சொல்லிட்டான், ராஜாவே உங்களை கொலை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அவன் ராஜாவை காப்பாற்றினான். அவனை வந்த தன்னை உண்ட வீட்டுக்கு ரெண்டகன் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி ராஜாவை காப்பாற்றினதுனால அருமையான தேவனுடைய பிள்ளைகளை மொர்தெகாயை தேவன் மேன்மைப்படுத்தினார். இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு ராஜாவை நம்ம காப்பாற்றுவோமா? இயேசு ராஜா நமக்குள்ளே இருக்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அதை பிடித்து அதை பிடி பெலிஸ்தர் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க எல்லாரும் மகிமை இழந்து போய் காணப்படுறாங்க. இந்த இயேசுவை இழந்துட்டு மகிமையை இழந்துட்டு காணப்படுறாங்க. ஆனால் நீங்களும் நானும் இயேசுவை இழக்கக்கூடாது இல்லையா? உடன்படிக்கை பெட்டி இழக்கக்கூடாது இல்லையா? நீங்களும் நானும் இயேசு ராஜாவை காப்பாற்றுவோம், நம்மையும் மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு பாடலோடு இந்த ஜெபத்தை நான் ஏறெடுக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே ஸ்தோத்திரம். என் இதயம் உம்மையே சாரும், ஏழையின் ஜெபம் கேளும், அதுவே பேரின்பம். என் இதயம் உம்மையே சாரும், ஏழையின் ஜெபம் கேளும், அதுவே பேரின்பம். அத்தி மரங்கள் எல்லாம் ஒன்றாய் துளிர்விடா நேரம், ஆட்டு மந்தையிலும் இன்று முதல் இழந்தாலோ ஆச்சரியமாய் நடத்துவீரே அற்புதரே, தேடி வந்தேன் ஏழையின் ஜெபம் கேளும், ஏழையின் ஜெபம் கேளும். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எவ்வளோ நிந்தை அவமானங்கள் ஆண்டவரை அடைந்து இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையெல்லாம் நீ மேன்மைப்படுத்த முடியாது ஜெபிக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, அந்த பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.